நூலேருந்து பார்ப்போம். நூனா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா நுங்கு. அதாவது நம்ம வந்து பனங்காய் சாப்பிடுவோம்ல, வெயில் காலத்தில் வந்து பனங்காய் காய்க்கும். அதில் உள்ளே வந்து வெள்ளையாக ஜெல் மாதிரி இருக்கும், அதை எடுத்து சாப்பிடுவோம். நுங்குன்னு சொல்லுவாங்க, கிராமத்தில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நூனா நுங்கு, அதான் ஞாபகம் வச்சுக்கிறோங்க, சரியா? இப்போ வந்து நம்ம தோனி இருக்கிறார்ல, கிரிக்கெட் வீரர் தோனி, அவருக்கு வந்து இந்த நொங்குலாம் பிடிக்கும்னு வச்சுக்கிறோங்க, சரியா? இப்போ இந்த தோனி என்ன பண்ணிட்டுருக்குறாங்கன்னா, அவர் வந்து தியானம் பண்ணிகிட்ருக்கிறாரு, சரியா? அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து போகிறாரு, பார்த்துட்டு தோனியை பார்த்துட்டு அவர் வந்து தோனி மேலே வந்து ரொம்ப நேசம்னாலே அன்பு தானே குறிக்கும். ஸோ ரொம்ப அன்பாக இருக்கிறார், ரொம்ப நேசத்தோடு இருக்கிறார் அந்த தோனி மேலே. ஸோ அவரை பார்த்தது வந்து இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால் அவரை பார்த்தோன்னே நீ தானே தோனி அப்படின்னு வந்து ஒரு பயமே இல்லாமல் வந்து கேட்குறாரு. நீ தானே தோனி அப்படின்ட்டு ஒரு ஆச்சரியப்பட்டு பயமே இல்லாமல் கேட்குறாரு. கேட்டுட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கிட்ட இருந்த அந்த நொங்கு இருக்குல்ல, நொங்கு, அதை எடுத்து கொடுத்து உபசரிக்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி விளையாடுறீங்க, இப்படி விளையாடுறீங்க, சூப்பராக விளையாடுறீங்க, அப்படி இப்படின்னு வந்து அவரை புகழ்றாரு, சரியா? இதான் ஷார்ட்கட்டு. திருப்பி சொல்கிறேன். அதாவது நூனா நுங்கு. அப்போ நம்ம தோனி சாருக்கு வந்து நுங்கு பிடிக்கும், சரியா? அப்போ தோனி வந்து என்ன பண்ணிகிட்ருக்கிறாரு? தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு தோனி மேலே நேசமுள்ள ஒருத்தர், நிந்தைனா நீந்தான்னு வச்சுக்கிறோங்க, சரியா? நிந்தைனா நீந்தான், நீந்தான தோனி அப்படின்னு, ஐயம்னா பயம், ஐயம்னாலும் பயம்னாலும் ஒன்று தான். பயமே இல்லாமல் வந்து கேட்குறாரு. கேட்டுட்டு அவர்கிட்ட இருந்த நுங்கை கொடுத்து உபசரிக்கிறாரு. உபசர்க்கம்னா உபசரிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. உபசரிக்கிறாரு. உபசரிச்சுட்டே அவர் வந்து புகழ்றாரு, அவ்வளோதான். அடுத்து நூவண்ணா. அப்போ நூவனாக்கு என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, நூவனானா நூல். இதில் ஷார்ட்கட் சொல்கிறதுக்கு முன்னாடி நமக்கு எள்ளுங்கிறது பகலை குறிக்கும். எற்பகல், எல் ப்ளஸ் பகலும் பிரிப்போமா? அல்லுனா இரவு, எல்னா பகல். அதே மாதிரி ஆபரணம் தெரியும், யானை தெரியும். நூபுரம்னா சிலம்பு. நமக்கு 11th 12th அந்த காவடி சிந்தில் வந்து நூபுரம் அண்ணாமலை எழுதியிருப்பார்ல, அதில் வந்து நூபுரம் என்பதன் பொருள் வந்து சிலம்புன்னு படிச்சிருப்போம். ஸோ அதில் ஷார்ட்கட்டுக்காக நான் வந்து அந்த அர்த்தத்தை வந்து பொருளை வச்சு சொல்கிறேன். ஓகே. அப்போ நூல், யானை இருக்குது. இப்போ நம்ம நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறோம். நாய் போய் காய்கறி வாங்கிட்டு வருது, குரங்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வரும், கடையில் எதுவும் வாங்குறோம் வீட்டு வேலைலாம் செய்யும். அதே மாதிரி ஒரு யானை இருக்குது. அந்த யானைகிட்ட நூனா நூல் சொன்னேன்னா நூல் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க யானைகிட்ட. எல்னா பகல் சொன்னேன். அப்போ அந்த யானை போய் பகலில் நூல் வாங்க போகுது. அது வந்து காலில் வந்து அதுக்கு சங்கிலி கட்டியிருப்பாங்க, சரியா? ஆனால் இது வந்து நல்லா பழகுன யானைனால, வளர்த்த யானைனால அது காலில் வந்து சிலம்பு போட்டிருக்கிறாங்க, சரியா? காலில் வந்து சிலம்பு போட்டிருக்கிறாங்க. அப்போ சிலம்புங்கிறது ஒரு நகை, ஆபரணத்தை தான் குறிக்கும். அதனால் ஆபரணம் நூபுரம். அதாவது நூனா நூல், யானைகிட்ட சொல்கிறாங்க பகலில் போய் என்ன வாங்கிட்டு வாங்க? நூல் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த யானை காலில் வந்து சிலம்பு போட்டிருக்குது. ஏன்னா நூபுரம் என்பதன் பொருள் சிலம்பு. அந்த சிலம்புங்கிறது ஒரு நகை, அதாவது ஆபரணத்தை குறிக்கும். அதனால் ஆபரணம். அடுத்து நே. நேனா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, நேனா நெல். எல்லாருக்கும் தெரியும் தானே, நெல் மணிகள். ஓகேவா? இப்போ வந்து நெல் வந்து அதில் வந்து நெல் எப்போதுமே வந்து எப்படி இருக்கும்? மெலிசாக இருக்கும். மெலிசானா ஒல்லியாக இருக்கிறது நம்ம பாஷையில், சரியா? அப்போ அந்த நெல் வந்து இளமையாக இருக்கும்போது வந்து மெலிதாக இருக்குது, சரியா? இப்போ நம்ம மக்களும் அப்படித்தானே, நிறைய பேர் வந்து இளமையாக இருக்கும்போது ஒல்லியாக இருப்போம். அதுக்கப்புறம் வயசாக வயசாக குண்டாயிரும் சில பேர். அது மாதிரி இந்த நெல் வந்து இளமையாக இருக்கும்போது மெலிதாக தான் இருக்கும், சரியா? அது வந்து வளரும். வளர்ந்து அது கனியெல்லாம் ஆகாது, லாஸ்ட்டில் பட்டு போகும், அறுவடைக்கு வரும். நம்ம சும்மா ஷார்ட்கட்டுக்காக நெல் வளர்ந்து கனியாகும், சரியா? கனியானதுக்கப்புறம் என்ன பண்ணும்? நம்ம அதை அறுக்காட்டி அதை அவனையே அந்த நெல்மணியெல்லாம் பிளந்து பிளந்து கீழே விழுந்துடும், சரியா? வயங்காட்டிலேயே விழுந்துடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அதனால் அதுக்குள்ளேயும் வெட்டிடணும். நம்ம நெல்மணிகள் வந்து நல்லா விளைஞ்சிருச்சுனாலே ஒரு விவசாயிக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப நெகிழ்ச்சியாக இருப்பாங்க. நெகிழ்ச்சினா அந்த டைமில் வந்து சந்தோஷம், அது பொருளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஸோ எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதே மாதிரி நெல்லை வந்து நம்ம எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாம், கெட்டு போகாது, சரியா? அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. நேனா என்ன சொன்னேன்? நெல். ஓகே, நெல் வந்து இளமையாக இருக்கும்போது மெலிசாக இருக்கும்னு சொன்னேன். இளமைனா இலகல். இதில் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நெகிழ்தல், இலகல், மெலிதல் இது எல்லாமே ஓரளவுக்கு சேம் மீனிங்கில் தான் வரும். இருந்தாலும் ஷார்ட்கட்டுக்காக எல்லாமே சொல்லிட்டேன். ஓகே, இலகல்னா இளமைன்னு வச்சுக்கோங்க. இளமையாக இருக்கும்போது நெல் எப்படி இருக்கும்? மெலிசாக இருக்கும். இளமையாக இருக்கும்போது மெலிதல்னா மெலிசாக இருக்கும். அது வந்து வளர்ந்தோம், வளர்ந்து வந்து கனியாகுமா? இப்போ வளர்தல்னா வளர்ந்து, கனியாகும்னா கனிதல். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து பிளவுலாம் ஏற்படும், சரியா? அப்போ நெல்லை அடித்தோம்னாலே அந்த உமிலாம் வந்து பிளவு ஏற்பட்டு விழுந்துடும், சரியா? அப்போனா ஏன் பிளவுன்னு சொல்கிறேன்னா பிளத்தல், ஓகேவா? அதை பார்க்குறப்ப நமக்கு வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும், அதுதான் நெகிழ்தல். அதுக்கப்புறம் நெல்லை வந்து நம்ம எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாம், கெட்டு போகாது, அதுதான் கெடுதல். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன இருக்குன்னா, இதில் பாருங்கள், இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தவிர்த்து மற்ற எல்லா வார்த்தையிலையும் தல் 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 தல். அப்போ நேனா எல்லா வார்த்தையும் எப்படி முடியுது? தல்லில் தான் முடியுது. அதே நம்ம ஆல்ரெடி வந்து தூக்கு வந்து தள்ளு, தும்மல் வந்தால் தள்ளி விட்ருவாங்க, அதுக்கும் நமக்கு தள்ளிலே தான் முடியும். அதில் வந்து அவ நீ நான் அவ ஏகே ஜவுளி ஸ்டோருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் லெட்டருக்கு மட்டும் வச்சேன். இங்கே வந்து நம்ம ஃபுல்லாகவே சொல்லிட்டோம், இருந்தாலும் இதையும் ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து நேயனா. நேயனா என்னென்னா நேரு. நம்ம நேரு மாமா இருக்கிறாங்கல்ல, நேரு, ஜவஹர்லால் நேரு, சரியா? அந்த நேருவை தான் யோசிச்சுக்கிறோம். அப்போ அந்த நேரு மாமா எப்படி இருப்பாங்க? அவர் வந்து ஒரு மனித நேயமிக்க ஒரு மனிதர். அவர் குழந்தைகள் மீது எப்படி இருப்பார்? ரொம்ப அன்பாக இருப்பார். சரியா? அவர் நம்ம நாட்டுக்காக வந்து நிறையா உழைச்சிருக்கிறாரு, உழைப்பாளி. ஓகேவா? அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு பேர் என்னென்னா அருள். சரியா? ஏன்னா அருள்ங்கிறதுலாம் நேம் இருக்குது, பசங்க பேர் பொண்ணுங்க பேர் இருக்குதான்னு தெரில, பசங்க பேர்லாம் சேர்த்து சேர்த்து வரும். சரியா? அப்போ அருள்ங்கிற நட்பு வந்து அவருக்கு வந்து இருக்கிறாங்க. அவருக்கு வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு இருந்தால் ஏதோ பர்த்டே ஏதாவது வந்தாலும் நமக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுப்போமா? அதே மாதிரி இவர் வந்து என்ன வாங்கி கொடுத்துக்கிறான்னா அம்பு மட்டும் வாங்கி கொடுத்தாரு, வில்லை கொடுக்காம அம்பு மட்டும் வாங்கி கொடுத்துக்கிறான்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்போ திருப்பி சொல்கிறேன். நேனா நேரு. நேரு வந்து ஒரு மனித நேயமிக்க மனிதர். அப்புறம் மனித நேயம்ல நேயம் மட்டும் வச்சுக்கிறோங்க. மனித நேயமிக்க மனிதர். அவர் வந்து ரொம்ப அன்பாக இருப்பார் குழந்தைகள் மேலே. சரியா? அன்பாக இருப்பார். நம்ம நாட்டுக்காக நிறைய உழைத்திருக்கிறாரு. அவருக்கு வந்து அருள்ங்கிற ஒரு நட்பு இருக்குது. அருள்ங்கிற ஒரு பையனோட நட்பாக இருந்தார். அந்த பையனுக்கு என்ன வாங்கி கொடுத்தாரு? அம்பு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவ்வளோதான். அடுத்து நோ. நோனா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, நோனா நொடி. நோனா நொடி. நோ நோ ரெண்டுலேயுமே இந்த நோய் வரும். சரியா? ஓகே. நோனா வந்து நொடி. இப்போ உள்ள நம்ம உலகத்தில் சரி, இந்த காலத்தில் வந்து நொடிக்கு நொடி ஏதாவது ஒருத்தவங்க வந்து இறந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நிறைய நோய்கள் வந்து புதுசு புதுசாக வருது. சரியா? அப்போ நொடிக்கு நொடி இந்த உலகத்தில் வந்து எவ்வளவோ நோய் ஏற்படுது. அதனால இந்த மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப துன்பப்பட்டு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க கூட நல்லா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏதாவது ஆளாளுக்கு ஒரு ஏதாவது ஒரு கோளாறு இருக்குது. சரியா? அது மாதிரி நம்ம இந்த நோய் ஏற்பட்டு துன்பப்படுறாங்க, துன்பப்பட்டு ரொம்ப வருந்துறாங்க மக்கள்லாம். இருந்தாலும் சும்மா இது வந்து கம்பைன் ஆகலை இருந்தாலும் வச்சுக்கிறோங்க. இருந்தாலும் இது எப்படி ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்குதோ அதே மாதிரி இந்த பூமியில் வந்து நமக்கு அந்த மென்மையான காற்றும் வந்து நம்ம மேலே வீசிக்கிட்டு தான் இருக்குது. சரி, அந்த துன்பப்பட்டாலும் அந்த மென்மையான காற்று நம்ம மேலே படும்போது நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும். இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதில் மென்மை பிரச்சனை இல்லை, அந்த வலி. இந்த வலி என்பதன் பொருள் வந்து நமக்கு என்னது? காற்று. நம்ம தமிழில் படிச்சுக்கிறோம்ல, வலி என்பதன் பொருள் காற்று. ஏன்னா நமக்கு வந்து இந்த வலி கூட ஆப்ஷனில் கொடுத்துடலாம். ஓகேவா? அதனால தான் பார்த்துக்கலாம். இந்த சிறப்புலி கூட கொடுத்துடலாம். இந்த வலினா காற்று. அப்போ காற்றுனா நமக்கு இந்த வலின்னு கண்டிப்பாக தெரியும். அதனால தான் நான் இப்படி வச்சுக்கிறேன். ஓகே, என்ன சொன்னேன்? நோனா நொடி. நொடிக்கு நொடி நோய் ஏற்பட்டு மக்கள் வந்து ரொம்ப துன்பப்படுறாங்க, துன்பப்பட்டு ரொம்ப வருத்தமாகவே இருக்கிறாங்க. சரியா? இருந்தாலும் அவங்க மேலே இந்த மென்மையான வலினா காற்று படும்போது கொஞ்சம் சந்தோஷமும் ஏற்படும். அவ்வளோதான். அடுத்து நோவண்ணா. நோவண்ணா அப்படின்னா வந்து சாரி, நோவண்ணா அப்படின்னா வந்து நோய். நோக்கும் நோய் வரும், நோவண்ணாவுக்கும் நமக்கு நோய் வரும். சரியா? சரி, ஒருத்தருக்கு வந்து ஏன் நோய் ஏற்படுது, எதனால் ஏற்படுது? சரியா? மேஜராக நமக்கு வந்து என்ன இருக்கும்? ஒன்று, உடல் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும். சரியா? உடம்புல தெம்பு இருக்காது. அடுத்து மனசு, ஏன்னா உடலும் மனசும் வந்து ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. மனசு நல்லா இருந்தால் தான் உடல் நல்லாயிருக்கும், உடல் நல்லா இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும். அப்போ உடலில் பலவீனம் இல்லாட்டி நமக்கு வந்து நோய் ஏற்படும். அதுக்கப்புறம் மனசில் ஒரு எந்த ஒரு இன்பமான நிகழ்ச்சி எதுவுமே நடைபெறலை, எல்லாம் துன்பமாக இருக்குது அப்படிங்கிறப்பவும் நமக்கு வந்து உடல் பலவீனம் ஏற்பட்டு நோய் ஏற்படும். அதே மாதிரி தூக்கம், ஏன்னா சரியா, இப்போ உள்ளவங்க வந்து நிறைய ஃபோன் பார்த்துட்டு தூங்கக்கூட மாட்டோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, நல்லா தூங்கி எந்திரிக்கணும். இல்லாட்டி அதனாலே நிறைய ப்ராப்ளம் வரும். சரியா? அப்போ இது மூணு வந்து மேஜராக இருக்குது. இது இல்லாதனால தான் நமக்கு வந்து நோய் ஏற்பட்டு நம்ம உடல் வந்து செதஞ்சிக்கிட்டே போகுது, அதாவது இறப்பை நோக்கி போய்கிட்டே இருக்குது. சரியா? சும்மா ஷார்ட்கட்டுக்காக தான், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, நோனா வந்து என்ன சொன்னேன்? நோய். அப்போ நோய் வந்து ஏன் ஏற்படுது? மூன்று மேஜர் பாயிண்ட் என்னது? உடலில் வந்து பலவீனம் இல்லைப்பா, அதான் நோய் ஏற்படுது. சரியாக தூக்கம், தூக்கம்னா தூக்கம், சரியா? தூக்கம் இல்லை, எனக்கு இன்பமே மனசு வந்து எனக்கு வந்து மகிழ்ச்சியாகவே இல்லை. சரியா? அதனால தான் எனக்கு இன்பமே இல்லை, அதனால் எனக்கு வந்து இந்த நோய் ஏற்படுது. இப்போ நோய் ஏற்பட்டால் என்ன வரணும் நமக்கு வந்து? இது மூணும் இன்மையால், அதாவது இன்மைனா இது மூணும் இன்மையால்னா இல்லையா, இல்லை, இல்லாதனால. சரியா? இது மூணும் இல்லாதனால தான் நமக்கு நோய் ஏற்பட்டு உடல் வந்து சிதையுது. ஓகேவா? அடுத்தது அடுத்த பாட்டில் பார்க்கலாம். Thanks.